என் இதய வானில் சிறகடிக்கும் அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. இந்த பெண்மணி நேற்று இறந்துட்டாங்க. முந்தா நாள் வந்து என் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ண சொன்னாங்க. அப்போயே முகமெல்லாம் வீக்கமாக இருந்தது, ரொம்ப முடியாமல் இழப்பாக இருந்தது. நேற்று காலையில் இறந்துட்டாங்க அந்த பெண்மணி. நீண்ட நாட்களாக வந்து இருதய நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. போன மாதம் கூட நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன், அந்த பெண்மணிக்கு பாத்ரூம் கட்டி தரணும், ஒரு சின்ன பிள்ளை இருக்குது, அந்த பெண்மணி நடந்து போக முடியாது அப்படின்னு சொல்லி நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்துருந்தாங்க, எந்த பதிலும் இல்லை. என்னோடய 12 வருஷ பொது சேவையில் வந்து அதிகமாக நான் உதவி செஞ்சேன் இந்த பெண்மணிக்கு தான். சின்ன சின்ன உதவிகள், பெருசாக செய்ய முடியாட்டி என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ செய்ய முடியுமோ அவ்வளோ செஞ்சுருக்கிறேன். என்னுடைய சகோதரியாக தான் அந்த குடும்பத்தை ஒரு ஆளாக அந்த பெண்மணியை பார்த்துருக்கேன். ஒரு நீண்ட காலம் 10 வருடங்களுக்கு மேலே வந்து அந்த பெண்மணி இதய நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அந்த பெண்மணிக்கு சித்தி இருக்கிறாங்க, தாய் தகப்பன் கிடையாது. அந்த சித்தியை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அவங்களும் கூலி வேலைக்கு போகிறவங்க தான், அவங்களாலும் பெருசாக செய்ய முடியாது. நேற்று இறுதி சடங்கு கூட அவங்க தான் செஞ்சாங்க. நல்ல முறையில் அந்த பெண்மணிக்கு செஞ்சாங்க. என்னுடைய இத்தனை 12 சேவையில் வந்து நான் இந்த அளவுக்கு யாரும் கண் கலங்க கிடையாது. அந்த அளவுக்கு நேற்று மனசு ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரெண்டு சின்ன பிள்ளைங்க, அதோடைய எதிர்கால வாழ்க்கை ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்கும். 1000 பேர் தான் உதவிக்கரம் நீட்டினாலும் பெற்ற தாய் வந்து அந்த அன்பு வந்து யாரும் ஈடு செய்ய முடியாது. அது ரொம்ப நினச்சி நினச்சி ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னை சக்திக்கு உட்பட்டு என்னால் முயற்சி செஞ்சேன். இதுக்கப்புறம் வந்து இறைவனால என்னால் எந்த அளவுக்கு என் சக்திக்கு மீறி உதவி செய்ய முடியுமோ அந்த குடும்பத்துக்கு செய்வேன். முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பேன். யார் உதவி இல்லைன்னாலும் நான் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பேன். கண்டிப்பாக யாராவது ஒருத்தவங்க செய்யக்கூடிய சூழ்நிலை வருன்ற நம்பிக்கையில் கண்டிப்பாக என்னுடைய பதிவை பார்த்து அந்த பெண்மணிக்கு வந்து பாத்ரூம் கட்டி தரணும். அதனால் அந்த பெண்மணி எனக்கு சொன்னது, வயசுக்கு வரக்கூடிய ஒரு பொண்ணு இருக்குது, கண்டிப்பாக அந்த பாத்ரூம் கட்டி கொடுத்தா அது கண்டிப்பாக பயனாக இருக்கும். பதிவு பார்க்குறவங்க அதுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக உதவி செய்வோம். பெண்மணி என்ன நினச்சதுன்னு தெரில. நேற்று கடை வாசலில் வந்து இருக்கிறப்ப மகளை கூப்பிட்டு உட்கார சொல்லி அது மக தலை மடியில் படுத்துச்சு. அது ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை, பார்க்கவே ரொம்ப ஒரு இதாக இருந்தது. இப்போ தலையை கீழே படுத்திருந்த பெண்மணி குழந்தைய கூப்பிட்டு படுக்க சொல்லி அது மடியில் படுத்துச்சு. அவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலை. இறைவன் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை யாருக்கும் அமைக்கக்கூடாது. கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்து நீங்கள் பதிவு போடுங்க. யார் உதவி கேட்டாலும் உதவி செய்யுங்க. நம்ம வந்து எதையும் கொண்டு போக போகிறது கிடையாது. இந்த உலகத்துட்டு போய் நம்ம எதையும் கொண்டு போக, நம்ம செய்ய நல்ல காரியம் இந்த உலகத்தை சுற்றிக்கிட்டே இருக்கும். அதுதான் இறைவன் விரும்புகிறான். கண்டிப்பாக அந்த பதிவை பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.